தேவன் நமது அடைக்கலமும் பெலனுமானார், ஆபத்து காலம் துணை இருக்கும் துணையுமானார். தேவன் நமது அடைக்கலமும் பெலனுமானார், ஆபத்து காலம் துணை இருக்கும் துணையுமானார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் நமது அடைக்கலமும் பெலனுமாயிருக்கிறார். ஆமென். சங்கீதம் 50ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கான இந்த காணொளி ஒரு செய்திக்கான காணொளி அல்ல, என்னுடைய சாட்சியை பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு காணொளியாயிருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று கர்த்தருடைய வார்த்தைகள் நம்மோடு பேசுகின்றன. எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக இந்த காணொளி மூலமாய் நான் பேச வருகிறது, கர்த்தர் என் பட்சத்தில் எங்கள் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை சாட்சியின் ரீதியாய் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று. ஆமென். அவருடைய வார்த்தையை என் வாழ்க்கையிலே கர்த்தர் நிறைவேற்றினார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்காய் இந்த காணொளியின் வாயிலாக நான் வந்திருக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை முடித்துவிட்டு நானும் என் மனைவியும் என் மகளும் வீடு திரும்பினோம். வருகிற வழியிலே என் மகள் மிகவும் பலவீனம் அடைந்தாள். ஜரத்தினாலும் வாந்தியினாலும் வயிற்றுப்போக்கினாலும் மிகவும் அவதிப்பட்டாள். தொடர்ந்து 4 நாட்கள் மகள் எதுவும் சாப்பிடவில்லை. வயிற்றுப்போக்கு 4 நாட்களுக்கு கழித்து இரத்த பேதியாக மாறினது. எனக்கு அன்பானவர்களே, மகளை அந்த நிலையிலே பார்க்க முடியவில்லை. சிறு பிள்ளை, 2 வயது மகள், மிகவும் பலவீனமடைந்தாள். என்ன செய்வது என்று புரியவில்லை. நானும் என் மனைவியும் என்னுடைய அண்ணி தீபா ராஜேஷ் அவர்கள், நாங்கள் மூவரும் பிள்ளையை கூட்டிக் கொண்டு மருத்துவமனைக்கு செல்கிறோம். ஆட்டோவிலே பிரயாணப்பட்டு போகிற பொழுது நாங்கள் மூவரும் ஜெபநிலையிலே தேவனை நோக்கி காத்திருந்து பிரயாணப்பட்டு போனோம். எனக்கு ஒரே ஒரு வசனம்தான் ஞாபகத்திற்கு வந்தது. இந்த ஆபத்திலிருந்து கர்த்தாவே நீர் எங்களை விடுவிக்க வேண்டும். நீர் சொன்னீர் அல்லவா, ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று நீர் சொன்னீர் அல்லவா. கர்த்தாவே, இந்த ஆபத்திலிருந்து, இந்த பலவீனத்திலிருந்து, இந்த பாரத்திலிருந்து என் மகளை விடுவியும் கர்த்தாவே, நான் உம்மை மகிமைப்படுத்துவேன், எங்கள் குடும்பம் உம்மை மகிமைப்படுத்தும் என்று அவரிடத்திலே நான் மன்றாடினேன். கர்த்தருடைய வார்த்தை என் வாழ்க்கையில் நிறைவேறினது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆபத்து காலத்திலே, ஆபத்து நேரத்திலே அவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது கர்த்தர் எங்களை விடுவித்தார். ஆமென், ஹல்லேலூயா. கடந்த வாரம் பலவீனத்தினால் அவதிப்பட்ட என் மகள் இந்த வாரம் தேவ தயவாலே சுகம் பெற்று ஆரோக்கியமடைந்து கர்த்தருடைய சந்நிதிக்கு இன்றைக்கு வந்தாள். இன்றைக்கு நாங்கள் அவரை மகிமைப்படுத்துகிறோம். ஆமென், ஹல்லேலூயா. ஆம், எனக்கு அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று வேதம் சொல்லுகிறது. உண்மையாகவே அவர் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நாம் பலவீனப்படுகிற பொழுது நம் பெலனாயிருக்கிறார். ஆமேன். ஆபத்து காலம் வருகிற பொழுது நமக்கு அனுகூலமான துணையுமாயிருக்கிறார். ஆமேன். அன்றைக்கு நாங்கள் எங்கள் மகளை கொண்டு சென்ற போது டாக்டர்ஸுடைய கண்களிலே எங்களுக்கு தயவு கிடைத்தது. ஆமேன். நாங்கள் சென்ற இடத்தில் எங்களுடைய காரியங்கள் எங்களுக்கு அனுகூலமாய் மாறிற்று. ஆமேன், ஹல்லேலூயா. கடந்த வாரத்தில் நாம் தியானித்தோம் அல்லவா, யோசேபோடு கர்த்தர் இருந்தபடியால் சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைத்தது என்று வேதம் சொல்லுகிறோம். எசேக்கியா ராஜாவோடு கர்த்தர் இருந்தபடியால் அவன் சென்ற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நமக்கு அனுகூலமான துணையுமாயிருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு அவரை மகிமைப்படுத்தும்படிக்கு, அவரை துதிக்கும்படிக்கு, அவரை கீர்த்தனம் பண்ணும்படிக்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டியுள்ளார். என் மகளை கர்த்தர் தொட்டு சுகம் கொடுத்தார். அநேக ஆவிக்குரிய ஜனம் அநேகர் என் மகளுக்காய் ஜெபித்தார்கள். தேவன் அவர்கள் குடும்பங்களையும் அவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அன்பானவர்களே, ஆபத்து நேரிடுகிற போது கலங்காதிருங்கள். அவர் வார்த்தையை கிளைம் செய்து அவரை நோக்கி கூப்பிடுவோம். அனுபவ ரீதியாய் சொல்லுகிறேன், கர்த்தர் எங்களை விடுவித்தார். நாங்கள் அவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். ஆமேன். உங்களுக்கு ஆபத்து நேரிடுகிற பொழுது அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களை விடுவிப்பார். நீங்கள் அவரை மகிமைப்படுத்துவீர்கள். ஆமேன், ஆமேன், ஆமேன்.